ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரண்டை செடியோட மருத்துவ பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட அற்புதமான மருத்துவ பயன்களை பற்றி பார்க்கலாம். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா நார்மலாகவே வளரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை செடியானது வந்து இந்த பிரண்டை. இந்த பிரண்டையை பிரண்டை வள்ளின்னு சொல்லலாம். இது வெறும் கீரை மாதிரி இல்லை, உடலுக்கு ரொம்ப ரொம்ப வலிமை தர்ற மருந்தாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பிரண்டை செடி வந்து வள்ளி வகை மூலிகைன்னு சொல்லுவோம். இதோட தண்டுகள் வந்து பச்சை நிறத்திலும் சதுர வடிவிலும் இருக்கும். இந்த செடியை நம்ம வீட்டிலையே எளிதாக வளர்க்கலாம். மண், தண்ணீர், வெளிச்சம் இருந்தாலே இதுக்கு போதும். சாதாரணமாகவே கடகடன்னு வளர ஆரம்பிச்சிருங்க, சின்ன தண்டை வச்சோன்னா கூட. அடுத்து பார்த்திங்கன்னா பிரண்டை வந்து எலும்பு முறிவை விரைவில் ஒட்டச் செய்யும். மூட்டு வலி, ஆத்திரைட்டிஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. அஜீரணம், வாயு, புளிப்பு போன்றவற்றை வந்து அதாவது வயிற்று ஆரோக்கியம், வயிற்றுக்கோளாற இதை வந்து அடியோடு நீக்குது. காயங்கள் வந்து விரைவில் ஆறச் செய்கிறது. அதாவது புண் மற்றும் காயத்தை வந்து விரைவில் ஆற வைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. முக்கியமாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கான மாதவிடாய் கோளாறு இருக்குல்ல, அதை சரி செய்கிற மருந்தாகவே இது யூஸ் ஆகுது. அடுத்து பார்த்திங்கன்னா உடலோட வெப்பத்தை குறைக்கும், சூட்டை குறைச்சி நிம்மதி அளிக்குது. பிரண்டை காய வைத்து நேரடியாக சாப்பிடக்கூடாது. அது சில பேருக்கு அரிக்கும், சில பேருக்கு ஸ்கின்னில் வந்து அலர்ஜி மாதிரி உண்டாகும். அதனால் அதை சிறிது மோர் அல்லது தயிரோடு கலந்து வறுத்து துவையல், கூட்டு, சாம்பார் இது மாதிரி சாப்பிடலாம். இது ஒரு சாதாரண செடி மாதிரி தெரிந்தாலும் உடலுக்கு பெரும் பலன் தரும் இயற்கை மருந்து. அதனால் வீட்டிலேயே ஒரு பிரண்டை செடியை வளர்த்துக்குங்க, ஆரோக்கியம் உங்களோடவே இருக்கும். சரிங்களா? இது மாதிரி பயனுள்ள பதிவு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.